இப்போ வந்து குழந்தைகளுக்கு நிறைய ஆபத்து இருக்குது. மொபைல் ஃபோன்லாம் வந்துருச்சு. மொபைல் ஃபோன் வாயிலாக ஆபாச படங்கள் அவர்கள் பார்ப்பதற்கு பார்த்து கெட்டு போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த நிலைமையில் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய கவலையாக இருப்பது இந்த விஷயம். அதனால் இந்த விஷயத்துலேருந்து குழந்தைகளை எப்படி பாதுகாக்கிறது? இந்த ஆபாச படம் பா படங்களை பார்த்து கெட்டு போயிடக்கூடாதே. இப்போ அதுக்காக ஃபோனையும் கொடுக்காம இருக்க முடியாது, மொபைல் ஃபோன் கொடுக்காம இருக்க முடியாது. அப்போ எப்படி இதை இந்த குழந்தைகளை பாதுகாக்கிறதுனா ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் ஒரு குழந்தைகளை அன்போடையும் பாசத்தோடையும் சுயமரியாதையோடையும் வளர்த்துட்டா அந்த குழந்தைகளுக்கு ஆபாச படங்களை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வமே வராது. இந்த சுயன்பம் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வமே வராது. சுயன்பமும் ஆபாசம்தான். சுயன்பம் செய்கிறது, ஆபாச படம் பார்க்குறது, இதன் மீது யாருக்கு ஆர்வம் வரும்னா இந்த குழந்தைகளை அவமானப்படுத்தி வளர்க்குறாங்க பாருங்கள், அந்த பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கு தான் இந்த சின்ன வயசில் அவமானப்பட்டே வளருவாங்க சில பிள்ளைகள். அது அவங்க பெற்றோர்கள் வந்து அவமானப்படுத்தி வளர்ப்பாங்க, அடிப்பாங்க, நல்லா படிக்கணுங்கிறக்காக சூடெல்லாம் போடுவாங்க, சூடு போட்டு படிக்க வைப்பாங்க. இந்த மாதிரி பிள்ளைகள் தான் பெற்றோர்கள் மீது அந்த வெறுப்பத்தை வெ வெறுப்பை வெளிப்படுத்தும் விதமாக, மனித இனத்தின் மீது வெறுப்பை வெளிப்படுத்தும் விதமாக மனித இனத்தை அழிக்கக்கூடிய அந்த கெட்ட பழக்கங்களை கற்றுப்பாங்க. மனித இனத்தை அழிக்கணும், மனித இனத்தின் மீது இந்த மனிதர்களுக்கு வெறுப்பு வரும்போது, பெற்றோர்கள் மீது இந்த பிள்ளைகளுக்கு வெறுப்பு வரும்போது, இந்த மனித இனத்தை அழிக்க வேண்டும் என்கிற அந்த பழி உணர்ச்சி அந்த பிள்ளைகளுக்கு வரணும். அந்த பிள்ளைகள் தான் பிற்காலங்களில் தவறான செயல்களில் ஈடுபடுவார்கள். ஆபாச படம் பார்ப்பாங்க, சுயன்பம் செய்வாங்க, தவறான உடலுறவு, கள்ள தொடர்பு, இதிலெல்லாம் அவர்களுக்கு ஆர்வம் வரும். ஊழல் பண்ணுவாங்க, லஞ்சம் பண்ணுவாங்க, திருடுவாங்க, ஏமாற்றுவாங்க, கெட்ட வார்த்தை போடுவாங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இப்படி இப்போ இப்படிப்பட்ட குற்றங்களில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கிற அந்த முறைகள் தான் காரணம். சுயமரியாதையோடு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், அன்பாக வளர்க்க வேண்டும், பாசத்தோடு வளர்க்கணும். அடிமைகளாக வளர்த்து விடக்கூடாது. அடிமைப்படுத்தி, அதாவது ஆண்களுக்கு வந்து ஆண் குழந்தைகளுக்கு சமைக்க கற்றுக் கொடுக்க மாட்டாங்க, துணி வீட்டு வேலைகளை கற்றுக் கொடுக்கறதே இல்லை இந்த பெற்றோர்கள். இது வந்து அந்த பிள்ளைகள் வந்து ஒரு பெற்றோர்களை ஒரு அடிமையாகவே பார்ப்பாங்க. தன்னுடைய ஆடைகளை துவைத்து போடுகிற ஒரு அடிமைகளாக தனது பெற்றோர்களை பார்ப்பார்கள். அப்படி பார்க்காம அப்போ வந்து நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு சமைக்க கற்றுக் கொடுக்கணும். குழந்தை வளர்ப்புன்னா அதான், ஒரு பத்து வயசுக்குள்ளே அந்த குழந்தைகளுக்கு சமைச்சு கொடுக்கக்கூடாது, சமைக்க கற்றுக் கொடுத்து விட வேண்டும். வீட்டு வேலைகளை அவரவர் வேலைகளை அவரவரே செய்ய கற்றுக் கொடு. அதுக்காக வீட்டில் உள்ள எல்லா துணியும் துவைக்க தேவையில்லை, அவங்கவுங்க துணியை துவைச்சிக்க துவைக்க கற்றுக் கொடுக்குறது தான் அந்த குழந்தை வளர்ப்போடைய நோக்கம். அப்போ பிறரை இடையூறு செய்யக்கூடாது. அந்த பழக்கத்தை நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வேலையை செய்கிறதுக்காக மற்றவங்களை எதிர்பார்க்கக்கூடாது, மற்றவங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. அதை வந்து அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். உன்னுடைய துணியை நீயே துவைச்சிக்கோ, உன்னுடைய இருப்பிடத்தை நீயே சுத்தம் பண்ணு, உன்னுடைய உணவை நீயே சமைத்துக்கொள். இதை பத்து வயசுக்குள்ளே கற்றுக் கொடுத்துடணும். அப்புறம் அன்பாக வளர்க்கப்பட, நல்லா அன்பாக நேரம் செலவழித்து மரியாதையோடு வளர்க்கப்பட வேண்டும். அவங்கள அ அவமானப்படுத்துகிற மாதிரி அடிக்கக்கூடாது, அவமானப்படுத்துகிற மாதிரி திட்டக்கூடாது. இந்த மாதிரி நல்லா தேவையான ஊட்டச்சத்து உணவுகள் கொடுக்கணும்.
நல்லா விளையாடுவதற்கு அனுமதிக்கணும். எப்போ பார்த்தாலும் படி படின்னு விளையாடுவதற்கே அனுமதிக்கப்படுவதில்லை. பகல் ஃபுல்லாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, வீட்டுக்கு வந்த உடனே டியூஷன் கிளம்புறாங்க. அப்படி இல்லாமல் இல்லாமல் விளையாடுவதற்கு அனுமதி கொடுக்கணும். ஆடல் பாடல் எல்லாம், ஓவியம் எல்லாமே. அதனால் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியாக அன்போடு குழந்தைகளை வளர்த்து விட்டால், பாசத்தோடு குழந்தைகளை மரியாதையோடு வளர்த்து விட்டால், அந்த குழந்தைகளோட மரியாதையோடு அவமானப்படுத்தாமல், அவமானம்னா என்னன்னு தெரியாமல் அன் அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த குழந்தைகளை வளர்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்போடையும் பாசத்தோடையும் வளர்க்கப்படுகிற, மரியாதையோடு வளர்க்கப்படுகிற அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு பிறரை ஏமாற்றணுங்கிற எண்ணம் வராது. திருடணும், கொள்ளையடிக்கணும், ஆபாச திரைப்படங்களை பார்க்கணும், சுயன்பம் செய்ய வேண்டும், கெட்ட வார்த்தை போடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரவே வராது. கள்ள தொடர்பு இதெல்லாம் என் அந்த எண் அந்த உணர்ச்சிகள்லாம் வராது. அதுக்கு பதிலாக காதலிக்கணுங்கிற எண்ணம் என்கிற உணர்வு வரும். கள்ள தொடர்பு இதெல்லாம் வராது. ஆபாச படம் பார்க்கணுங்கிற எண்ணம்லாம் வராது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு என்ன வரும்? காதலிக்கணும், ஒரு பெண்ணை நேசிக்கணும், ஒரு ஆணை நேசிக்கணும், ப அந்த அன்பு, அந்த அன்பில் இன்பம் தேடுகிற அந்த பழக்கம் வந்துவிடும். அன்புங்கிறது மிகப்பெரிய போதை, அந்த பாசங்கிறது மிகப்பெரிய போதை. அதில் நல்ல வழி, நல்ல வழியும் ஒரு நல்ல அற்புதமான ஒரு போதை தான். அதில் அதில் வந்து கவனம் திரும்பிடணும். ஒரு நல்ல குடிநீருக்கும் சாக்கடைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஆபாச படம், சுய இன்பம், விபச்சாரம், தவறான உடலுறவு, கள்ள தொடர்பு, இது எல்லாம் ஒரு சாக்கடை. அப்போது நல்ல குடிநீரை ஒருத்தர் சாப்பிடுவாங்களா, சாக்கடை போய் யார் குடிப்பாங்க? அது மாதிரி பிள்ளைகளை வளர்க்குற முறைகளில் தான் அந்த பிள்ளைகள் பிற்காலங்களில் என்னவாக வள வாறு மாறுகிறார்கள் என்பது இரு தீர்மானிக்கப்படுகிறது. அது பெற்றோர்களிடம்தான் இருக்கிறது. இப்போ எதிர் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஒரு குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் எப்படி கொண்டாடினாங்க, எப்படி கொஞ்சினாங்க என்பதை தாண்டி இப்போல்லாம் குழந்தைகளை ரொம்ப கொஞ்சுறாங்க, நல்லா கொண்டாடுறாங்க, பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவை, என்ன எப்படி வளர்க்கணும், அவமானப்படுத்துவதில்லை, பெரும்பாலும் அடிப்பதில்லை, அடித்து அவமானப்படுத்துறதில்லை. ஆனால் கடந்த காலங்கள்லாம் வந்து ஒரு முப்பது இருபது வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் குழந்தைகளை அடி அடின்னு அடிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, சூடு வைப்பாங்க. இப்படி பயங்கரமான தண்டனைகள்லாம் குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்ட பழி உணர்ச்சியும் பகை உணர்ச்சி தான் இன்றைக்கி அது குற்றங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து பெரும்பாலான பெற்றோர்கள் குழந்தைகளை நல்லா கொண்டாடுறாங்க, கொஞ்சுறாங்க. அதனால் எதிர்காலத்தில் குற்றங்கள் இந்த உலகத்தில் நடக்காது என்பதற்கு இதுதான் அறிகுறி. இன்றைக்கி மென்மையாக குழந்தைகளோட மனசை புரிஞ்சுக்கிறாங்க, அவமானப்படுத்துவதில்லை பெரும்பாலும் குழந்தைகளை. அந்த குழந்தைகளுக்கு இன்றைக்கி நல்ல சாப்பாடு கிடைக்குது, சாப்பாடு அதோட அன்பு கிடைக்குது, அதோட நல்ல மரியாதையும் கிடைக்குது. இதெல்லாமே வந்து எதிர்காலத்தில் வந்து குற்றங்கள் இந்த உலகத்தில் நடக்காது. அந்த குழந்தைகள், ஏனென்றால் அந்த குழந்தைகள் அவமானப்படுத்தி வளர்க்கப்படுவதில்லை. ஆதலால் அந்த குழந்தைகளுடைய மனதில் பழி உணர்ச்சி ஏற்படுவதில்லை. ஆதலால் பிற்காலங்களில் அவர்கள் பழிவாங்குவதற்காக குற்றங்களில் ஈடுபட போவதில்லை. ஏன்னா இந்த உலகத்தை பழிவாங்குவதற்காக தான் அவங்க குற்றங்களை செய்கிறார்கள். மனிதர்கள் ஏன் குற்றங்களை செய்கிறார்கள்னா, இந்த மனித இனத்தை பழிவாங்க வேண்டும். தனது சின்ன வயசில் தனது அம்மா தன்னை அவமானப்படுத்தி வளர்த்ததால் அதற்கு பழி தீர்க்கும் விதமாக இந்த உலகத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள்.
அதனால் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் குற்றங்களை தடுக்கணுன்னா முதற்கட்டமாக குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அவமானப்படுத்தக்கூடாது. படிக்க அதாவது படிக்கிறங்கிறதுக்கு பதிலாக சின்ன ஏழு மணி நாலு மணிக்கு எந்திரி, மூணு மணிக்கு எந்திரிச்சு படி அப்படின்னு நல்லா தூங்கிட்டு இருக்கிற பிள்ளைகளை எழுப்புறது, விளையாடுவதற்கு விளையாடுகிறார்களா என்பது பற்றி கவலையப்படுவதில்லை. ஒவ்வொரு வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருப்புகளில் விளையாட்டு மைதானங்களே இல்லை. இந்த அரசாங்கத்துக்கும் அக்கறை இல்லை. பிள்ளைகள் விளையாட வேண்டுமே, அதற்கு தேவையான மைதானங்கள் இங்கே இருக்கிறதா, அது பற்றி அக்கறை இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. அதனால தான் வந்து ஒரு பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க முடியவில்லை. ஒரு குழந்தைகளை வளர்ப்பதற்கு இன்றைக்கி வந்து பெற்றோர்கள் உடனே செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க. செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு அதுவே கிரவுண்டு இங்கே இருக்குது, நிறைய விளையாட்டு மைதானங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, தன் பிள்ளைகளை போய் விளையாடிட்டு வான்னு சொல்லுவாங்க. போய் விளையாடிட்டு வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ விளையாட்டு மைதானங்கள் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இங்கே வெளியில் போனால் ஒன்றும் விளையாட்டு மைதானங்கள் கிடையாது, ரோடு தான் இருக்குது, காரு பஸ்ஸு வந்து போயிட்டுருக்கு. அதனால் குழந்தைகளை பாதுகாக்கணும், அதனால் இந்த ஃபோ ஃபோனை பார்த்துக்கிட்டு இரு அப்படின்னு ஃபோனை கொடுத்துட்றாங்க. அப்போ இந்த அரசாங்கம் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்ப்பதற்கு உரிய ஒத்துழைப்பு பெற்றோர்களுக்கு கொடுப்பதில்லை.
சிறுகென விரித்தால் கூந்தல் எங்கு சூரிய.